வணக்கம். இரத்த அழுத்த நோய்களிலிருந்து விடுபட உடலுக்கு தேவையான ஆற்றலையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிப்பதில் முதன்மையாக உள்ளது சர்க்கரை வள்ளி கிழங்கு. சர்க்கரை வள்ளி கிழங்கில் ஸ்டார்ச் சத்துகள் அதிகமாக உள்ளதால் இதயம் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதை தடுக்கிறது. இதயத்தின் ஆரோக்கியமான செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. சர்க்கரை வள்ளி கிழங்கு அதிக வைட்டமின்களை கொண்டுள்ளதால் இளமையில் ஏற்படும் முதுமை தோற்றத்தை தடுக்கிறது. சுவாச பிரச்சனைகள் ஏற்படாமலும் பாதுகாக்கிறது. இதில் இரும்பும் மேங்கனீஸும் அதிக அளவில் உள்ளதால் நரம்புகள், இதயம், இரத்த நாளம் ஆகியவை சீராக செயல்பட உதவுகின்றது. மேலும் மேங்கனீஸ் மன அழுத்தத்தை குறைக்கிறது. இது எல்லாவற்றையும் விட முக்கியமாக இதில் பொட்டாசியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும் மிக முக்கியமான தாது பொருளாகும். சர்க்கரை வள்ளி கிழங்கு இரத்த அழுத்தத்தை சீராக்குவதால் இதை குறைந்த இரத்த அழுத்தம் இருப்பவர்களும் உண்ணலாம், அதிக இரத்த அழுத்தம் இருப்பவர்களும் உண்ணலாம். இந்த ஆரோக்கிய குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.